வணக்கம். இப்போ நம்ம மொறு மொறுன்னு Onionpakoda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு அரை கப்பு அரிசி மாவு அதில் போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாய் பொடி, தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூனு சீரகம், 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கூட ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது மொறு மொறுன்னு வர்றதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இந்த சூடாகிற எண்ணெயை ஒரு குழிக்கரண்டி எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அப்புறமா தண்ணி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதில் பிசைஞ்சு விடணும். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் இதை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி எடுத்து போட்டுடலாம். இப்படி கிள்ளி கிள்ளி போட்டாலே போதும்.
ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அது வந்துருச்சு. இந்த மாதிரி ப்ரௌனாக வந்தாலே போதும். மீதி இருக்கிறதையும் அதே மாதிரி பொரிச்சுக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் பொரிச்சிட்டோம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டோம். நல்லா மொறு மொறு பக்கோடா ரெடி ஆகிடுச்சி. குழந்தைங்களுக்கு சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். நம்ம சாப்பாட்டுக்கும் அதை கூட வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.